ஹாய் ஸ்டூடெண்ட், இன்றைக்கி நம்ம TNPSC புக் சிலபஸில் தான் ஒவ்வொரு பாடமாக பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி 12th புக்கில் விலங்கியல் புக்கில் தான் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி இந்த 3 லெசனில் உயிரினங்கள் மற்றும் இனக்கூட்டம், உயிரிய பல்வகைத்தன்மை மற்றும் அதன் பாதுகாப்பு, சுற்றுச்சூழல் இடர்பாடுகள், இந்த 3 லெசன்லேயும் முக்கியமான உங்களுக்கு தெரியுமா box question and book back questions and answers பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். வாங்க பார்க்கலாம். லெசன் 10, உயிரினங்கள் மற்றும் இனக்கூட்டம். இந்த லெசனில் இருக்க உங்களுக்கு தெரியுமா புக் பேக் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். உங்களுக்கு தெரியுமா, வரலாற்றின் பக்கங்களில் கால மாற்றங்கள் காரணமாக உயிர் தொகையில் மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளது. எடுத்துக்காட்டு சஹாரா பாலைவனம். ஒரு காலத்தில் இப்பகுதி ஆறுகள் பாய்ந்து பசுமையான நிலப்பரப்பாக இருந்திருக்கு. ஆனால் ஏராளமான மரவகைகளும் விலங்குகளான நீர் யானை, ஒட்டகச்சிவிங்கி, முதலை போன்றவை இங்கு வாழ்ந்தன. காலப்போக்கில் காலநிலை வறண்டதால் இப்பகுதி புவிக்கோளின் மிகப்பெரிய பாலைவனமாக மாறிடுச்சாமா. இங்கு வாழ்ந்த விலங்குகள் சாதகமான சூழல் நிலவும் அருகிலுள்ள பகுதிகளுக்கு இடம்பெயர்ந்திருக்கலாம்னு சொல்லி இது மூலம் வந்து நேஷ்னல் ஜியாகிரஃபியில் தான் இந்த மூலம் இருக்குது, இது சொல்லியிருக்காங்க. இந்த குட்டி பாக்ஸில் பாருங்கள், டைகா உயிர்த்தொகையில் ஊசி போன்ற அல்லது செதில் போன்ற இலைகளை உடைய மரங்கள் உள்ளன. எங்கன்னா டைகா உயிர்த்தொகையில். நெக்ஸ்ட் உங்களுக்கு தெரியுமா, சிலியில் உள்ள அடகாமா பாலைவனத்தில் மிக குறைந்த மழைப்பொழிவு காணப்படுகிறது. இங்கு ஆண்டின் சராசரி மழைப்பொழிவு 15 மில்லிமீட்டருக்கும் குறைவாகும். சில ஆண்டுகளில் மழையே பொழிவதில்லை. சஹாரா பாலைவனத்தின் உட்பகுதியிலும் மழைப்பொழிவு ஆண்டிற்கு 15 மில்லிமீட்டருக்கு குறைவாக உள்ளது. அமெரிக்கா பாலைவனங்களில் மழைப்பொழிவு சற்று அதிகமாக ஆண்டுக்கு 250 மில்லிமீட்டர் காணப்படுகிறது. இந்த லெசனுடைய book back questions and answers பார்க்கலாம். மதிப்பீடு. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒரு குறிப்பிட்ட இடத்தில் வாழும் அனைத்து இனக்கூட்டமும் இவ்வாறு வரையறுக்கப்படுகிறது. ஆன்சர் உயிர்த்தொகை. செகண்டு, வெப்பநிலையில் ஏற்படும் மாறுபாடுகளை தாங்கி வாழும் விலங்குகள் டேஸ் என அழைக்கப்படுகிறது. ஆன்சர் மிகை வெப்ப வேறுபாட்டு உயிரிகள் என அழைக்கப்படுகிறது. தேர்ட் கொஸ்டின், இயற்கையில் ஒரு உயிரினம் மற்றொரு உயிரினங்களிலிருந்து நன்மை பெறும் உயிரின சார்பு. ஆன்சர் உதவி பெறும் வாழ்க்கை. ஃபோர்த்து கொஸ்டின், வேட்டையாடுதல் மற்றும் ஒட்டுண்ணி வாழ்க்கை முறை எந்த வகை உயிரின சார்பு? Plus comma minus. Answer சிற்றினங்களுக்கிடையே போட்டி காரணமாக ஏற்படுவது உயிரின மறைவு. ஆன்சர் உயிரின மறைவு. சிக்ஸ்த் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் ஆர் சிற்றினத்திற்கு உதாரணம் பூச்சிகள்.
செவன்த் கொஸ்டின், கீழ்கண்டவற்றை பொருத்தி சரியான விடையை தேர்வு செய்யவும். பகிர்ந்து வாழும் வாழ்க்கை, உதவி பெறும் வாழ்க்கை. பத்தி 1ல் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஒட்டுண்ணி வாழ்க்கை, போட்டி வாழ்க்கை, கொன்றுண்ணி வாழ்க்கை. பத்தி 2ல் சிங்கம் மற்றும் மான், உருளைப்புழு மற்றும் மனிதன், பறவைகளும் அணில்களும் உணவிற்கு போட்டியிடுதல், கடல் அனிமோன் மற்றும் துறவி நண்டு, பறவைகளும் பாலூட்டிகளும் விதை பரவுதல் உதவுதல். இது வந்து ஆன்சர் ஆ தான். பகிர்ந்து வாழும் வாழ்க்கை வந்து கடல் அனிமோன் மற்றும் துறவி நண்டு. உதவி பெறும் வாழ்க்கை வந்து 5, பறவைகளும் பாலூட்டிகளும் விதை பரவுதலுக்கு உதவுதல். இது வந்து ஆ, இது ஆ. நெக்ஸ்ட் இ போட்டி வாழ்க்கை, சாரி இ வந்து ஒட்டுண்ணி வாழ்க்கை. இதனுடைய ஆன்சர் வந்து உருளைப்புழு மற்றும் மனிதன். இ வந்து போட்டி வாழ்க்கை. இது வந்து மூன்றாவது, பறவைகள் அணில்களும் உணவிற்கு போட்டியிடுதல் தான் போட்டி வாழ்க்கை. கொன்றுண்ணி வாழ்க்கை இது வந்து சிங்கம் மற்றும் மான், இதுதான் வந்து கொன்றுண்ணி வாழ்க்கை. நைன்த் கொஸ்டின், உறிஞ்சு மீனுக்கும் சுறா மீனுக்கும் உள்ள தொடர்பு உதவி பெறும் வாழ்க்கை. 10th question, கீழ்கண்டவற்றுள் 6 வகை தேர்வு செய்யப்பட்ட சிற்றினம் குறித்து சரியான கருத்துகள். அதிக எண்ணிக்கையில் சந்ததிகள் மற்றும் சிறிய உருவம் ஆன்சர். 11th, நன்னீரிலிருந்து கடல் நீருக்கு நகரும் விலங்குகள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? ஆன்சர் கட்டாட் ராமஸ். கட்டாட் ராமஸ் தான் நன்னீரிலிருந்து கடல் நீருக்கு நகரும் விலங்குகள் அழைக்கப்படுகிறது. கட்டாட் ராமஸ் தான் ஆன்சர். 12th, சில இயற்பிய செயல்பாடுகள் மூலம் தன் நிலை பேணும் விலங்குகள் ஒருங்கமைவான்கள். நெக்ஸ்ட் பாடம் 11, உயிரி பல்வகை தன்மை மற்றும் அதன் பாதுகாப்பு. இந்த லெசனில் இந்த ஒரு பாக்ஸில் புலி திட்டம்னு ஒரு பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. நம் தேசிய விலங்கான புலி பாதுகாப்பு பொருட்டு 1973 இந்திய அரசு புலி திட்டத்தை தொடங்கியது. 9 புலி காப்பகங்களுடன் தொடங்கப்பட்ட இத்திட்டம் 9 புலி காப்பகங்களுடன் தொடங்கப்பட்ட இத்திட்டம் 50 புலி காப்பகங்களை உள்ளடக்கியுள்ளது. புலிகள் காப்பிடங்கள் என மத்திய அரசின் சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சகத்தின் நிதி உதவியுடன் தான் நடந்து வருது. புலிகள் காப்பிடங்கள் நடந்து வருகிறது.
இத்திட்டத்தை செயல்படுத்தும் மாநிலங்களின் புலித்திட்ட செயல்பாடுகளுக்கு உதவி செய்து வருகிறது. 1973ஆம் ஆண்டு உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள ஜிம் கார்பெட் தேசிய பூங்காவில் புலிகள் திட்டம் தொடங்கப்பட்டது. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. 1973இல் உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள ஜிம் கார்பெட் தேசிய பூங்காவில் தான் புலிகள் திட்டம் தொடங்கப்பட்டது முதல் முதல்ல. இந்த திட்டம் இனப்பெருக்க திறனுடைய வங்கப்புலிகள் இயற்கை வாழிடங்களின் வாழ்வதையும் அவற்றை அழிவில் இருந்து பாதுகாப்பதையும் மற்றும் உயிரியல் முக்கியத்துவம் வாய்ந்த பாதுகாப்பு பகுதிகளை இயற்கை பாரம்பரியமாக பேணுவதையும் உறுதி செய்கிறது இந்த திட்டம். தேசிய புலிகள் காப்பக ஆணையம் NTCA என்பது வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 1972இன் கீழே இங்க பாருங்க, தேசிய புலிகள் காப்பக ஆணையம் NTCA என்பது வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 1972 தான் கொண்டு வந்திருக்காங்க. வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் கீழ் உருவாக்கப்பட்ட சட்டப்பூர்வமான அமைப்பாகும் இது. உலகின் மொத்த புலி இனத்தின் எண்ணிக்கையில் பாதியளவு இந்தியாவில் காணப்படுகிறது. தேசிய புலிகள் காப்பக ஆணையம் ஜனவரி 20, தேசிய புலிகள் காப்பகம் ஜனவரி 20, 2015 அன்று வெளியிட்ட அறிக்கையில் தற்போதைய புலிகள் எண்ணிக்கை 2212 என குறிப்பிடப்பட்டுள்ளது. எதுனா தேசிய புலிகள் காப்பகம் ஆணையம் ஜனவரி 20, 2015 அன்று வெளியிட்ட அறிக்கையில் இப்போ தற்போது புலிகள் எவ்வளோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்கன்னா 2212 என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸ்டூடெண்ட், நெக்ஸ்ட் இந்த லெசனில் தமிழ்நாட்டில் உள்ள தேசிய பூங்காக்கள் பற்றி அட்டவணையில் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டில் உள்ள தேசிய பூங்காக்கள் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு, மாவட்டம் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு கிண்டி தேசிய உயிரியல் பூங்கா, அது 1977இல் தோற்றுவிக்கப்பட்டிருக்கு. மாவட்டம் சென்னையில் இருக்குது. செகண்டு மன்னார் வளைகுடா கடல்சார் உயிரியல் பூங்கா, இது 1986 தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு, மாவட்டம் ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி. தேர்டு இந்திரா காந்தி தேசிய உயிரியல் பூங்கா ஆனைமலை, 1976 தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு, மாவட்டம் கோயம்புத்தூர். ஃபோர்த்து முதுமலை தேசிய உயிரியல் பூங்கா 1940 தோற்றுவிக்கப்பட்டது, நீலகிரி மாவட்டம். ஃபிஃப்த்து முக்கூர்த்தி தேசிய உயிரியல் பூங்கா, இது 2001 தோற்றுவிக்கப்பட்டிருக்கிறது, நீலகிரி மாவட்டம். நெக்ஸ்ட் ஸ்டூடெண்ட், தமிழ்நாட்டில் உள்ள வனவிலங்கு புகலிடங்கள் இந்த அட்டவணையில் கொடுத்துருக்காங்க.
தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய புகலிடங்கள், தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு, மாவட்டம் இதில் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வேடந்தாங்கல் ஏரி பறவைகள் புகலிடம், தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1936, மாவட்டம் காஞ்சிபுரம். செகண்ட் முதுமலை வனவிலங்கு புகலிடம், அது 1942இல் தோற்றுவிக்கப்பட்டிருக்கு, மாவட்டம் நீலகிரி. தேர்டு கோடியக்கரை வனவிலங்கு புகலிடம், இது 1967இல் தோற்றுவிக்கப்பட்டிருக்கு, நாகப்பட்டினம். ஃபோர்த் இந்திரா காந்தி வனவிலங்கு புகலிடம், இது ஆனைமலை, 1976இல் தோற்றுவிக்கப்பட்டிருக்கு, கோயம்புத்தூர் மாவட்டம். ஃபிஃப்த்தில் முண்டந்துறை வனவிலங்கு புகலிடம், இது 1988இல் தோற்றுவிக்கப்பட்டிருக்கு, திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த லெசனில் இருக்க புக் பேக் கொஸ்டின்ஸ் தான். மதிப்பீடு ஃபஸ்ட் லெசன் பின்வரும் ஃபஸ்ட் கொஸ்டின் சாரி, பின்வரும் மண்டலங்களில் அதிகபட்ச பல்வகைத்தன்மை கொண்ட பகுதி எது? ஆன்சர் வெப்பமண்டல காடுகள். இயற்கையான வாழிடங்களிலுள் உயிரிய பல்வகைத்தன்மை பாதுகாப்பு என்பது சூழல் உள் பாதுகாப்பு. சூழல் உள் பாதுகாப்பு. தேர்டு பின்வருவனவற்றில் எது சூழல் உள் பாதுகாப்பு வகையை சார்ந்தது அல்ல? விலங்கியல் பூங்காக்கள். பின்வருவனவற்றில் இந்தியாவில் எது மிகை உள்ளூர் உயிரின பகுதி எது? ஆ மற்றும் இ. ஆ வந்து மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு இமயமலை தொடர் தான் ஆன்சர். ஃபிஃப்த்து உயிரினங்களின் சிவப்பு பட்டியலை வெளியிடப்பட்டுள்ள நிறுவனம் IUCN. Answer IUCN. Sixth question, உயிரிய பல்வகைத்தன்மை என்ற வார்த்தையை அறிமுகப்படுத்தியவர் யார்? Walter Roshan. Sixth question, உயிரிய பல்வகைத்தன்மை என்ற வார்த்தையை அறிமுகப்படுத்தியவர் யார்? Answer Walter Roshan. Seventh question, பின்வரும் பகுதிகளில் எது பூமிக்கோளின் நுரையீரல் என அறியப்படுகிறது? ஆன்சர் அமேசான் காடுகள். எய்த் கொஸ்டின், வாழிட நீரிழிவினால் மிக கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகி அழியும் நிலையில் உள்ள விலங்கினம் எது? ஆன்சர் இருவாழ்விகள். நைன்த் கொஸ்டின், கூற்று காரணம். கூற்று வெப்பமண்டல பகுதியில் நிலவும் சுற்றுச்சூழல் தன்மைகள் உயிரினங்களின் சிற்றினமாக்கல் மற்றும் பல்வகை தன்மைக்கு சாதகமாக உள்ளது. காரணம் பருவகாலம், தட்பவெப்பநிலை, ஈரப்பதம், ஒளிக்காலம் ஏறக்குறைய நிலையாகவும் உகந்ததாகவும் உள்ளது. ஆன்சர் ஆதா. காரணம் மற்றும் கூற்று இரண்டுமே சரி. காரணம் கூற்றை சரியாக விளக்குகிறது. பாடம் 12, சுற்றுச்சூழல் இடர்பாடுகள். நெக்ஸ்ட் உங்களுக்கு தெரியுமா? மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் வெளியீடு ஆகிய சமீர் எனும் செயலி தேசிய அளவில் ஒவ்வொரு மணிக்கும் காற்றின் பண்பு குறியீட்டை வெளியிடுகிறது. மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தில் வெளியீடு ஆகிய சமீர் அப்படிங்கிற செயலி தேசிய அளவில் ஒவ்வொரு மணிக்கும் காற்றின் பண்பு குறியீட்டை வெளியிடுகிறது.
நெக்ஸ்ட் உங்களுக்கு தெரியுமா? ஒரு நாளைக்கு மனிதன் எடுத்துக்கொள்ளும் ஆக்சிஜன் சராசரி அளவு 550 லிட்டர். 275 லிட்டர் ஆக்சிஜன் உருளையின் விலை ரூபாய் 6500. மரங்கள் வெளியிடும் 550 லிட்டர் ஆக்சிஜன் விலை 13 லட்சம். ஒரு ஆரோக்கியமான மரம் ஓராண்டில் உற்பத்தி செய்யும் ஆக்சிஜன் அளவு வந்து 1,37,375 லிட்டர் ஆமாம். 275 லிட்டர் ஆக்சிஜன் உருளையின் விலை 6500. இது விலையோட வந்து அதனுடைய மதிப்பை பற்றி போட்டிருக்காங்க, ஆக்சிஜனுடைய மதிப்பை பற்றி. ஓராண்டில் ஒரு மரம் உற்பத்தி செய்யும் 1,00,375 லிட்டர் ஆக்சிஜன் விலை. அப்போ வந்து ஆக்சிஜன் விலை வந்து 23,72,50,000 இருக்குது, 5000 இருக்குன்னு சொல்லி இதனுடைய மதிப்பு போட்டிருக்காங்க. ஆக்சிஜன் அவ்வளோ மதிப்பு உடையதாக வந்து இந்த பாக்ஸில் போட்டிருக்காங்க. இந்த பாக்ஸில் நம்மாழ்வார் பற்றி கொடுத்துருக்காங்க. கே நம்மாழ்வார் இயற்கை வேளாண்மை ஆதரவாளர் மற்றும் வல்லுநர் ஆவார். இவர் சுற்றுச்சூழல் வேளாண்மை மற்றும் இயற்கை வேளாண்மை பரப்பிய வேளாண் அறிவியலாளர் மற்றும் சுற்றுச்சூழல் ஆய்வாளர் ஆவார். யாருன்னா கே நம்மாழ்வார். இந்த பாக்ஸில் டாக்டர் சுல்தான் அகமது இஸ்மாயில், அவர் தமிழ்நாட்டை சார்ந்த இந்திய மண் உயிரியலாளர் மற்றும் சூழலியாளர் ஆவார். நெக்ஸ்ட் உங்களுக்கு தெரியுமா? 3 மைல் தீவு பென்சில்வேனியா அமெரிக்காவில் இருக்குது. செர்னோபில், பிரிப்யாட் உக்ரைன் மற்றும் புகுஷிமா டெய்ச்சி ஜப்பான் போன்றவை அண்மை காலங்களில் உலகம் கண்ட அணு உலை பேரழிவுகளாகும். இந்த குட்டி பாக்ஸில் தீர்வுகள்னு போட்டு 4R refuse, reduce, reuse and recycle, மறுத்தல், குறைத்தல், மீண்டும் பயன்படுத்தல் மற்றும் மறுசுழற்சி செய்தல் ஆகியவை நெகிழி கழிவு மாசுபாட்டிற்கான சிறந்த தீர்வாகும். தமிழ்நாடு மாநில அரசு ஜனவரி 1, 2019 முதல் ஒரு முறை பயன்படும் நெகிழிகள் மீதான தடையினை வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்தி உள்ளது. தமிழ்நாடு அரசு எப்போனா ஜனவரி 1, 2019. இந்த லெசனுடைய புக் பேக் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். மதிப்பீடு. சுத்தமான குடிநீர் பெறுதல் என்பது நமது அடிப்படை உரிமை. இது இந்திய அரசியலமைப்பில் எந்த பிரிவில் அடங்கியுள்ளது? ஆன்சர் பிரிவு 21. இது TNPSCல குரூப் 4ல் இந்த கொஸ்டின் ஒரு டைம் கேட்டிருக்காங்க. அந்த கொஸ்டின் தான் அது. செகண்டு, ஸ்டெட்ரேட்டோஸ்பிரியரின் ஸ்ட்ராட்டோஸ்பியரின் ஓசோன் அடுக்கின் தடிமனை அளவிட பயன்படுவது டாப்சன் அலகு, டியூ தான் ஆன்சர், டாப்சன் அலகு. 2017ஆம் ஆண்டின் புள்ளி விவரப்படி உலக அளவில் கார்பன் டை ஆக்சைடு மிக அதிகமாக வெளியிடும் நாடு எது? ஆன்சர் சீனா. ஃபோர்த்து கொஸ்டின், நீர்நிலைகளில் உள்ள எண்ணெய் கசிவுகள் போன்ற மாசுபாடுகள் அகற்ற நுண்ணுயிரிகளின் வளர்ச்சிதை மாற்றத்தினை பயன்படுத்தும் முறை உயிரிய தீர்வு. ஃபிஃப்த் கொஸ்டின், பின்வருவனவற்றில் எது உணவுச் சங்கிலிகளில் ஊட்ட நிலைகளை கடக்கும்போது எப்போது குறைகின்றது? ஆற்றல். ஆன்சர் ஆற்றல். சிக்ஸ்த் கொஸ்டின், கைபேசிகளின் மூலம் உருவாகும் மின்னணு கழிவுகளில் எந்த உலோகம் அதிகமாக காணப்படுகிறது? ஆன்சர் தாமிரம். கைபேசிகளில் மூலம் உருவாகும் மின்னணு கழிவுகளில் நம்ம ஃபோனில் தான் எந்த உலோகம் அதிகமாக இதில் காணப்படுதுன்னா ஆன்சர் தாமிரம். செவன்த் கொஸ்டின், டேஸ் ஒரு சிறந்த தொற்று நீக்கியாக கழிவுநீர் சுத்திகரிப்பில் பயன்படுத்தப்படுகின்றது. ஆன்சர் புற ஊதா கதிர்கள். எய்த்து கொஸ்டின், பனிப்புகை எதிலிருந்து பெறப்படுகிறது? ஆன்சர் ஆ மற்றும் ஆ, புகை மற்றும் மூடுபனி. நைன்த் கொஸ்டின், குடிநீர் அதிக அளவு புளூரைடு ஐ டேஸை ஏற்படுத்துகிறது. Answer fluorosis. Answer fluorosis. 10th விரிவாக்கம் தருகன்னு சொல்லி இதுலேருந்து கொஸ்டின் ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டூடெண்ட், 3 லெசனுடைய நம்ம புக் பேக் கொஸ்டின்ஸு உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். நல்லா பார்த்து படிச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் விருப்பங்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.